கேசவ் வந்து இந்த விஷயத்தை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்து நான் போய் உடனே ஆதியை போய் பாக்குறேம்மா அப்படின்னு சொல்றாரு கேசவ். ஒரு நிமிஷம் கேசவ் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல நடந்த விஷயத்துல இது மாதிரி நடந்ததுல ஆதிக்கு ஏத்த பொண்ணு பாரதி தவிர வேற யாருமே இருக்க முடியாதுன்னு எனக்கு தோணிருச்சு அப்படின்னு சொன்னோடனே கேசவுக்கும் சரி லதாவுக்கும் செம்ம ஹாப்பி. அதே மாதிரி இன்னொரு விஷயம், காஞ்சிபுரத்துல யாரு ஆதிக்கு எதிரா இருக்காங்க அப்படிங்கறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்ப போனவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, மறுபடியும் வரதா செய்வாங்க. ஏன்னா ஆதி இனிமேல் காஞ்சிபுரத்துலதான் இருக்க போறான். அதனால நம்ம கம்பெனிக்கு ஃபேவரான போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பு, அங்க போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இதை முதல்ல யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இப்பவே நான் போறேம்மா அப்படின்னு சொல்றாரு கேசவ். அம்மா இப்பவும் நான் சொல்றேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, என்னால நான் நினைச்சு கூட பார்க்க முடியல, நீங்க பாரதியை ஏத்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு லதா நீ இங்கே இரு, நான் போய் சாவி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாரு கேசவ். அப்ப வந்து சாரதா சொல்றாங்க, லதா எனக்கு டயர்டா இருக்குமா, நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அடுத்தது துரையை காமிக்கிறாங்க. துரை செம்ம ஹாப்பில இருக்காங்க. என்னடா மச்சான் செம்ம ஹாப்பில இருக்கிற அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டு கேக்குறாரு. இல்லடா ஸ்கெட்ச் போட்டோம், ஆனா அது நடக்கல. என்னடா நடக்கலங்கும் போது எங்க அப்பா வச்சான் பாரு ஒரு ஹாப்பியான ஒரு ஆப்பு, செம்ம அது பாரதிக்கு ஆப்பு, அதான் எனக்கு ஆப்புல, அது எனக்கு ஹாப்பி அப்படின்னு சொல்றாரு. என்னடா சொல்ற? ஆமாண்டா, இது வரலும் எங்க அப்பா எனக்கு சப்போர்ட்டா எந்த காலத்துலயும் பேசினதே இல்லை, ஆனா இந்த தடவை தான் எங்க அப்பா பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாரதிக்கு சத்தியம் வாங்குறாங்களா பாரதி கிட்ட அதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு துரை. அப்போ வந்து சரிடா நான் கிளம்புறேன்டா, நீ வரையா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேக்குறாங்க. இல்லடா எங்க மாமா வரேன்னு சொல்லியிருக்காருடா, என்னன்னு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்துல மணி வராரு. மாமா எவ்வளவு நேரம் மாமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே வண்டி விட்டு இறங்கி வந்து எதிர்பார்க்காத மாதிரி புள்ளீர் புள்ளீர்னு குடுக்குறாங்க. துரைக்கு என்னடா வேலை செஞ்சு வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. மாமா நான் என்னத்த செஞ்சு வச்சேன், எதுக்குடா அந்த ஆதியை போய் கொல்ல பார்த்திருக்க, உனக்கு அறிவு கொஞ்ச நாச்சும் இருக்கிறா, நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை எப்படியாச்சும் கல்யாணத்தை பண்ணி வச்சு வெளிநாடுக்கு அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருந்தா நீ இது மாதிரி வேலைதான் பண்ணிட்டு இருக்கிற, ஏன்டா இப்படி பண்ண மாமா, என்ன பண்றது தப்பு பண்ணிட்டா மாமா அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம், நீ முதல்ல இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண பாக்காத, நான் பாத்துக்கிறேன், முதல்ல உன்னை கல்யாணத்தை பண்ணி வெளிநாட்டுக்கு முதல்ல அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்து இருந்துக்கோன்ட்டு அங்க இருந்து போயிடுறாரு மணி. அடுத்தது நம்ம ஆதியை காமிக்கிறாங்க. ஒரு ஆத்து ஓரமா நின்னுக்கிட்டு நடந்ததெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சத்தியம் வாங்கினது, அதுக்கப்புறம் வந்து பாரதி சொன்ன விஷயம், அது எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கேசவன் வராரு. கேசவன் சொல்றாங்க, டேய் எதுக்குடா இங்க வர சொன்ன, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அப்ப எப்ப எங்களுக்கு எல்லாம் ட்ரீட் தர போற, எங்கடா பாரதி அப்படிங்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டா ஹாஸ்பிட்டல்ல போய் பாரதி விட்டு நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு அவர் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க கேசவன். ஆதி ஒரே சோகமா இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஏண்டா இவ்வளவு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இன்னும் ஏண்டா சோகமாவே இருக்க, சந்தோஷமா இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா பாரதியோட மாமனாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, ஓ சரி சரி, அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லடா, பாரதி குடும்பத்தை தான் குடும்பம்னு நினைச்சு இப்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்ட பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க கேசவன். அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே அது மட்டும் இல்ல கேசவ், பாரதிக்கும் துரைக்கும் சீக்கிரமா கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னா பயங்கர ஷாக் ஆகுறாரு கேசவன். டேய் என்னடா பேசிட்டு இருக்க, சொல்ல போனா அம்மா இப்பதான் வந்து உனக்கும் பாரதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசுனாங்க, இப்ப என்னடா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, சொல்ல போனா உனக்கு அட்டாக் பண்ணதே வந்து எனக்கு அது மைண்ட்ல இல்ல. டேய் விளையாடுறதுக்கு ஒரு அளவே இல்லையாடா, ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க? இல்ல கேசவ், நிஜமா தான் சொல்றேன், பாரதியோட அவங்க மாமனார் ஹார்ட் அட்டாக் வந்தப்போ துரைய கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பாரதி கிட்ட சத்தியம் கேட்டாங்க, அவங்களும் பண்ணிட்டாங்க. இனிமேல் பாரதிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது டேய் கேசவ், நீ அங்கதான் நின்னுட்டு இருந்தியா, ஏன்டா அவ்வளவு அவங்களை எதுக்குடா சத்தியம் பண்ண விட்ட? சோ எனக்கு எப்படியோ பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு. வாழ போற வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்க்கையை யாருக்கோ ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்துட்டு நீங்க எப்படிடா தனியா வாழ போறீங்க, எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா. வேண்டாடா விடுடா, நான் போய் பேசுறேன், பாரதிட்ட போய் நானே பேசுறேன். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் அந்த ஆள்கிட்ட போய் பேச போறேன். சொன்னா என்னடா சாகத்தானே போறான், இன்னும் கொஞ்ச நாள் சாகத்தானே போறான், பரவாயில்ல நான் சொல்றேன். டேய் வேண்டாம்டா விடு கேசவ், இது எல்லாமே முடிஞ்சு போச்சு கேசவ். கத்தியாச்சு கதறியாச்சு. பாரதி அங்க சத்தியம் பண்றப்போ எனக்குள்ள ஒரு ஷார்ப்பான பெயின் இருந்ததுடா. இது மாதிரி பெயின் என் வாழ்நாள நான் அனுபவிச்சதே இல்ல. அப்படியே என்னோட இதயத்தை தூக்கி வெளியே வீசுற மாதிரி இருந்ததுடா. இப்போ வரைக்கும் என் மனசுக்குள்ள இதயம் இல்லாத மாதிரி தாண்டா இருக்கு. பாரதியும் தமிழும் எனக்கு சொந்தம் நினைச்சிட்டு இருந்தேன்டா, ஆனா அது எல்லாமே போச்சுடா. ஆனா அவங்க எப்பயுமே எனக்குள்ளதான் இருக்காங்க. சொல்ல போனா இனிமேல் தான் நான் பாரதி கூடவே வாழ போறேன்டா. எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என் பாரதி கூட ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கு லக்கு வேணும்டா. என் லைஃப்ல இது வரைக்கும் நான் எதுக்குமே ஆசைப்பட்டதில்ல, ஆனா எல்லாமே கிடைச்சது. அதே நீ என்ன சொன்னாலும் சரி நான் இதை ஏத்துக்க முடியாது. அவருக்கு ஆபரேஷன் முடிஞ்சோடனே பேசலாம்டா, பேச அவர் மனசை மாத்தலாம். பாரதிக்கு உன் மேல எவ்வளவு லவ் இருந்தா அவங்க உயிரை பத்தியும் கூட கவலைப்படாம உன்னை காப்பாத்திருப்பாங்க. அதான் கேசவ் எனக்கும் தெரியல, பாரதி எதுக்கு என் உயிரை காப்பாத்தணும்? அவங்க மட்டும் அப்ப விட்டுருந்தா நான் ஒரே தடவை செத்திருப்பேன். ஆனா இனிமேல் நான் ஒவ்வொரு நாளும் சாகணும், செத்துக்கிட்டே வாழணும்டா. அது எப்படி நீ எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு ஆதி. அதை பார்த்துட்டு கேசவனும் பயங்கர ஃபீல் பண்றாங்க. நான் எப்படி வாழ போறேன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லி ஆதி சொல்றாரு. மச்சான் நீ ஃபீல் பண்ணாத மச்சான். இல்லடா மச்சான், நான் அக்செப்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு நடந்தது வேணா உண்மையா இருக்கலாம், ஆனா எதிர்காலத்துல நடக்க போறது யாரும் முடிவு பண்ண முடியாது. டேய் மச்சான், இன்னைக்கு காலையில சென்னைக்கு கிளம்புனவன்டா நீ, நீ எதுக்கு கோயிலுக்கு போகணும்? பாரதி எதுக்கு உன்னை பார்க்கணும்? நீதான் சொல்லுவே ஒரு விதி அது எப்பயும் உன்னை காப்பாத்தும். உன் காதல் மட்டும் உண்மையா இருந்தா கண்டிப்பா ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு கேசவன். எனக்கு தெரியல கேசவ், பாரதி விஷயத்துல எல்லாமே எனக்கு மேஜிக் தான் கேசவ் நடந்துட்டே இருக்கு. சின்ன வயசுல எங்க வீட்டுல கோலம் போடுவாங்க, ஒரு சின்ன புள்ளி வச்சு ஒரு அழகா கோலமா மாத்துவாங்க. அதை நான் பாத்திருக்கேன். அது ஆச்சரியமா நினைச்சேன்.
அதே மாதிரிதான் பாரதியோட விஷயத்திலையும் சின்ன டாட்ல இருந்து ஆரம்பிச்சது, இப்போ கோலம் முடிய போகுது. பாப்போம், நீ சொல்ற விதிக்கு சக்தி இருந்ததுன்னா இங்க நடக்கிற எல்லாத்துக்குமே விதி தான் காரணமா இருந்தா அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கொஸ்டினோட காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி ஆதி சொல்றாரு. எனக்கு புரியுதுடா நீ சொல்றதெல்லாம், அம்மா கல்யாணத்துக்கு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்ப அம்மா கிட்ட நீ என்னடா சொல்ல போற? தெரியல கேசவ், சொல்லிதான் ஆகணும். சொல்றேன் நான். கேசவ் ரொம்ப பசிக்குதுடா, வா ஏதாச்சும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டயர்டா இருக்காரு ஆதி சொல்றாரு. என்ன மச்சான் வா சாப்பிடலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு கேசவ். நீ முதல்ல வண்டியில ஏறுடா, உன்னோட காதல் எல்லாத்தையுமே மாத்தி காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு கேசவன்.